Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி ஊரக வளர்ச்சி துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே வந்து அப்ளை பண்ணி ஆகணும். ஏன்னா எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. மொத்தம் பத்து விதமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
விதமான நோட்டிஃபிகேஷன்கள் வந்து இருக்குது. நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு கிளியராக ஒன்று எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகேங்களா? அந்த பத்துக்குமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? இப்போ வந்து இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குற லிங்க்கு. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நேமை வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கே எழுதிக்கணும். எழுதிட்டு அப்புறம் ஆணா பெண்ணா, அப்புறம் உங்களோட தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர், அப்புறம் உங்களோட பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, டெம்ப்ரரியாக இருக்கிற அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணோம் அப்படின்றதையும் நான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி முன்னுரிமை ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் அதனோட சர்டிஃபிகேட்ஸுமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அப்புறம் உங்களோட ஸ்கூல் டிசி, ஜாதி சான்றிதழ் இதெல்லாம் வந்து நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஈஸியாக ஃபில் பண்ணலாம். ரெண்டு பேஜஸ் தான். ஓகேங்களா? எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணிட்டு லாஸ்ட்டில் சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். அலுவலக உதவியாளர் அப்படின்ட்டு பதினஞ்சாயிரத்தி எழுநூறு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது ஜென்ரல் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு போஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி கேட்டகரியில். இந்த ஒரு போஸ்ட்டுக்கு தான் இப்படி அப்படின்னு அப்படி தான். ஆனால் வந்து மற்ற போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து மாறும். ஓகேங்களா? அது உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏஜ் லிமிட் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க கம்யூனிட்டி வைஸு. அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரியில் முப்பத்தி ரெண்டு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசிக்கு முப்பத்தி நாலு வயசு வரல இருக்கிறவங்க, எஸ்சிக்கு முப்பத்தி ஏழு வயசு வரலாம். இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அப்படியே சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு. ஓகேங்களா? மற்ற கேட்டகரிக்கும் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ம ரெக்கார்ட் கிளர்க்கு அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் சேஞ்ச் ஆகும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், பதினொன்றாவதுல விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்ட்டு அந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் லேட்டாகவும் சென்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செல்ஃப் அட்டஸ்ட் உங்களோட ஜெர உங்களோட அட்ரஸ் எழுதி அதில் ஒரு உள்ள ஒரு கவர் இன்சர்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Office assistant, record clerk, driver, night watchman, இந்த மாதிரி நாலு கேட்டகரியில் எல்லா ஒன்றியத்துலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? இப்போ வந்து அதற்கான இன்னொரு இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் பாருங்கள். இதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா ஒன்றியத்துக்குமே அதே தான் சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? இப்போ இன்னொரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்ளிகேஷன் ஃபார்மும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுவும் சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேவா? அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் இது இது அப்ளை பண்ணி சென்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா Pudhukottai மாவட்டத்திலேருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இதை வந்து நான் எப்படி வந்து உங்களுக்கு ஆன்லைனில் எடுக்கிறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இப்போ Pudukkottai dot nic dot in அப்படின்ட்டு கூகுளில் வந்து டைப் பண்ணாலே போதுமானது. இதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே சேம் ப்ரொசீஜர் தான். இப்படி தான் வந்து டைப் பண்ணோம். டைப் பண்ணிவிட்டு அப்படியே ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் ஃபஸ்ட்டே வந்து வரும். அந்த வெப்சைட்டில் போயிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வருது. இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது. இதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே இதே தான். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக நான் ரிலீஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி எல்லாம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது மூலமாக நீங்கள் எனக்கு அனுப்புனாலே போதும், நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இது மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து ரிலீஸ் ஆகும். எல்லாமே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.